ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது: அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல எழுதியிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் யெகோவா என்கிறதான தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்தபடியினாலே அவர் இறங்கினாராம். அவர் இறங்கி வந்தாராம். ஏன் அவர் இறங்கி வந்து அந்த இடத்துல அந்த விசாலமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும்? ஏன் அவர் இறங்கி வந்து அந்த ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகிறதான தேசத்திலே சேர்க்க வேண்டும்? இல்ல ஒரு ஆழமான சத்தியத்தை ஆண்டவராகிய தேவன் எழுதி இருக்கிறத நம்ம வாசிக்க முடியும். கானானியர் வசித்து வருகிறதான, கானானியர் வாழுகிறதான அந்த தேசத்தை ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களுடைய உபத்திரவங்கள் எகிப்திலே, அவர்களுடைய பெருமூச்சுக்கள் எகிப்திலே பயங்கரமாய் ஆண்டுடைய சமூகத்தை எட்டினபடியினாலே ஆண்டவர் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுடைய உபத்திரவத்தையும் உங்களுடைய பெருமூச்சையும் கேட்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. உங்களுடைய பெருமூச்சையும் உங்களுடைய உபத்திரவத்தையும் பார்ப்பதற்கு ஒரு நல்ல தேவன் இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. யாருமே என்னை பார்க்கவில்லை, யாருமே என்னை கண்டுகொள்ளவில்லை, ஓ இவ்வளவு சொந்தங்கள் இருந்தும் என்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இவ்வளவு பேர் இருந்தும் யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லி ஏங்குகிறவர்களாய் இருப்பீர்களே, ஆனால் உங்களை பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் கல்வாரி சிலுவிலே உங்களுக்காக சிலுவையை சுமந்து அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராய் அவர் மரித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக இறங்குகிற தேவனாய் அவர் இருக்கிறார். அவர் இறங்கி வருவார், அவர் ஓடோடி வருவார், உங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு அவர் ஓடோடி வருவார். இந்த இடத்துல அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இவருடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன் என்று சொல்லுகிறார். இவருடைய நெருக்கங்களை நான் பார்க்கவே பார்த்தேன். ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறாருங்க.
உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய உபத்திரவங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க முடியல. அந்த சிங்காசனத்துல உட்கார்ந்து நம்முடைய உபத்திரவத்தையும் நம்முடைய பெருமூச்சுக்களையும் அவராலே பார்த்து கொண்டு இருக்க முடியல. அதனாலதான் அவர் இறங்கி வந்து உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, பெரிய ஜாதி இருந்தது, ஏழு பலத்த ஜாதி இருந்தது. ஆனா ஏழு பலத்த ஜாதியும் துரத்தி அவர் இவர்கள் இவர்களுடைய பார்வையில் அவர்கள் பெரிய பெரிய ராட்சதர்களா இருந்தாலும், அவர்களுடைய பார்வையில இவர்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தாலும், அவர்களை துரத்துகிற பலன் இந்த வெட்டுக்கிளிகளுக்குள்ளாக கொடுத்து ஆண்டவர் அவர்களை துரத்தவும் அந்த தேசத்தை இவர்கள் சொந்தமாக்கவும் கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கும் நமக்கும் அப்படியே செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட உபத்திரவமாயிருந்தாலும் அதை மாற்றி போட்டு பாலும் தேனுமான தேசம், விசாலமான தேசத்தை, அந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லவரே அப்பா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த போது ஆண்டவர் அவருடைய பெருமூச்சை கேட்ட தேவன், அவருடைய உபத்திரவத்தை பார்த்த தேவன், இதோ எங்க வாழ்க்கையிலையும் நாங்கள் படுகிற கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் பெருமூச்சுக்களையும் ஆண்டவரை கேட்டுட்டு உம்மாலே சும்மா இருக்க முடியாதுப்பா. உம்மாலே நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க ஆண்டவரே. எங்களுக்காக இறங்கி வந்து உதவி செய்கிற தேவன், எங்களுக்காக நீங்க இறங்கி வந்து எங்களுக்காக அந்த உபத்திரவங்களை எல்லாம் மாற்றுகிறதற்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வம் ஐயா நீங்க. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நீர் நல்ல மேய்ப்பனாய் இருந்து அந்த கானானுக்கு நேராக நடத்துகிற தெய்வம் ஐயா. இன்னைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. நீர் எங்க வாழ்க்கையில என்னோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் கானான் என்கிற அந்த சமாதானத்தின் ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு பெரிய ஜெயத்தை சுதந்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கானானின் ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். God bless you. God bless you.